கண்ணன் கடைசியில புறப்பட்டு வைகுந்தத்துக்கு சென்று விடுகிறார். அப்ப அர்ஜுனனிடத்திலே ஒரு ஆணை பிறப்பித்து தன்னுடைய தேரோட்டி தாருகனை அனுப்புகிறார். இனிமேல் துவாரகையில யாரும் இருக்க வேண்டாம், 7 நாட்களுக்குள்ளே துவாரகையை கடல் கொண்டு விட போகிறது. என்னுடைய மனைவிமார்கள் மற்றுமுள்ள எதுகுலத்து பெண்டிர் குழந்தைகள் அனைவரையும் அழைத்து கொண்டு ஒரு நல்ல பத்திரமான இடத்துக்கு அழைத்து சென்று விடுன்னு அர்ஜுனனுக்கு கண்ணன் ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். அர்ஜுனன் போய் ரட்சிக்கணுமோ இல்லையோ, தன்னுடைய காண்டீபத்தை தூக்க பார்த்தா அவனால தூக்கவே முடியல. நேத்தி வரைக்கும் சக்கர வட்டமா சுத்தி 18 நாள் யுத்தத்தை செய்த அர்ஜுனனாலே காண்டீபத்தை உயர்த்தி பிடிக்கவே முடியவில்லை. என்ன நடந்ததுன்னு யோசிச்சு யுதிஷ்டிரன் இடத்துல போய் கேட்டா, ஆமா அவர் இருந்த வரைக்கும் எல்லா பலமும் இருந்தது, அவர் புறப்பட்டு போன உடனேவே நமக்கு பலம் எல்லாம் போய்விட்டது, எதுவுமே செய்ய முடியாமல் சரி நாமும் சொர்க்கத்தை நோக்கி புறப்படுவோம், இனி இந்த உலகத்துல இருக்க வேண்டாம்னு முடிவெடுத்துத்தான் ஐவரும் புறப்பட்டு செல்லுகிறார்கள். அப்ப கிருஷ்ண பலாக, கிருஷ்ணன் ஒருவர் தான் அவருக்கு பலம். எந்த சந்தர்ப்பத்தில் ஒரு அறிவுரை வேண்டுமானாலும் அவர்களுக்கு யாரான தூது போகணும்னா வேற யாரையும் கேட்க தெரியாது, கண்ணன் தான் தூதன். தேரோட்டணுமா கண்ணன் தான் தேரோட்டி. சாப்பாடு எல்லாருக்கும் போடணுமா அதுக்கும் கண்ணனை கூப்பிட்டு அவருக்கு சாப்பாடு போட்டு எல்லாருக்கும் வயிறை நிரப்பி விட்டார்கள். அப்ப எந்த சூழ்நிலை வந்தாலும் கண்ணனை தவிர வேறு ஒன்று பாண்டவர்களுக்கு தெரியாது. இது நமக்கு அவர்களுக்கு ஒரு குறையா நினைக்கவே கூடாது. அவர்களுக்கு இருந்த பெரிய நிறையே அதுதான். என்ன சாமி பெரிய க்ஷத்திரியர்கள்னு சொல்லுகிறீர்கள், தங்களுக்கு வந்த கஷ்டத்தை தானே போக்கிக் கொள்ள தெரிய வேண்டாமா? யாரோ ஒரு இடையன் கண்ணன் எதுகுலத்துல பிறந்தவன், அவனை நம்பி பெரிய 5 பாண்டவர்கள் வாழலாமான்னு கேட்டால், கேட்டுருக்கிற வரைக்கும் நாமும் இங்கேயே இருப்போம், கண்ணனுக்கு நெருக்கமா போகவே முடியாது. எப்பேற்பட்டவனா இருந்தாலும் கண்ணன் தான் எனக்கு பலம், கண்ணன் தான் எனக்கு புகழ், கண்ணன் தான் எனக்கு தலைவன். கிருஷ்ண நாதாச்ச பாண்டவாக. பல இடங்களிலும் சூதாட்டத்துல என்ன பண்ண வேண்டும், திரும்ப ராஜ்யத்தை கேட்க வேணுமா வேண்டாமா, யுத்தம் போக வேண்டுமா வேண்டாமா, ஒவ்வொரு இடத்திலும் கண்ணன் என்ன சொல்லுகிறானோ அதன்படி செய்கிறேன்னு யுதிஷ்டிரன் சொல்லிடுவார். எல்லா பொறுப்பும் இவர்தல்ல தான் வந்து விழும். இவர் தனக்கு வேண்டியபடி ஏதோ ஒரு நாடகம் ஆடி யுத்தத்தை நடத்தி கடைசியில் எல்லாரையும் கொண்டு முடிச்சுட்டார். இப்படி கண்ணனையே நம்பி இருந்தபடியால் அவர்களுக்கும் கண்ணனுக்கும் நெருக்கம். ஞானீத்து யாரெல்லாம் கண்ணனிடத்திலே அன்போடு இருக்கிறார்களோ, தேஷாம் நானி நித்தியயுக்தா ஏகபக்திர் விசிஷ்யதே பிரியோஹி ஞானினஹா அத்தியர்த்தமகம் சச்ச மம பிரியஹா என்று கண்ணன் கீதையில தெரிவிக்கிறார். சிறந்த பக்தன் ஒருவன் இருந்தால் அவனுக்கு என்னிடத்துல எவ்வளவு அன்பு இருக்கிறது அர்ஜுனா, என்னாலேயே அளந்து பார்க்க முடியவில்லை, அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான். நானும் ஒன்றும் குறைஞ்சவன் கிடையாது, முடிந்தவரை நானும் அவர்களிடத்துல அன்பு காட்டுகிறேன். அவர்கள் காட்டுகிற அன்பை என்னால திரும்ப காட்ட முடியுமான்னு தெரியாது, என்னால் முடிந்தவரை சச்ச மம பிரியா, நானும் அவனிடத்துல அன்பு காட்டுகிறேன்னு குறைச்சு சொல்லிக் கொள்ளுகிறார். உண்மையில் பகவானுடைய அன்பு என்பது நாம் வைக்கும் அன்பை விட பல மடங்கு உயர்ந்தது.
ஏன்னா நாம என்ன யோசிச்சு பார்த்தாலும் எத்தனை நாள் அவரிடத்துல அன்போடு இருக்கும். ஒரு பிறவியில் மோட்சம் அடைகிறோம்னு வச்சுப்போம், அந்த பிறவியில தானே கண்ணனிடத்துல பக்தி வந்திருக்கு. மிஞ்சி போனா அதுக்கு முன்னாடி ஒரு 10 பிறவிகள், பல பிறவிகள் கிருஷ்ண பக்தனா இருந்தால்தான் ஒரு பிறவியில சரணாகதி பண்ணுவதற்கான பாக்கியமே கிடைக்குமா. சரணாகதி பண்ணா அந்த பிறவியின் இறுதியிலே மோட்சம் அடைய போகிறோம். அப்போ ஒரு 10 ஜென்மா, ஒரு ஜென்மத்துக்கு ஒரு 50 வருஷம் வச்சுப்போமா. இன்னும் 10 வயசுக்கா எல்லாருக்கும் பிரகலாதனை போல பக்தி வரப்போறது. 40 வயசு 30 வயசுக்கு பக்தி வரலாம், 60 70 வரைக்கும் இருக்க போறோம். அப்ப 10 பிறவிகளில் 50 50 வருஷம்னா 500 வருஷம் நம்முடைய பக்தி பகவானிடத்துல அன்பு. அவர் நம்ம இடத்துல அன்பு காட்டி கொண்டு வருவது 5 லட்சம் 5 கோடி பிறவிகளாக. எத்தனை பிறவி எடுத்தாலும் இங்க உள்ளே தானே இருக்கார். இவன் எப்ப திருந்துவான் எப்ப திருந்துவான்னு பார்த்து பார்த்து நமக்கு வேண்டிய நன்மைகளையெல்லாம் வழங்கி கொண்டு உள்ளேயே பகவான் இருக்கிறார். அப்ப நம்முடைய அன்பை விட பல மடங்கு பெரியது பகவானுடைய அன்பு. ஆனா சொல்லிக் கொள்ளும் போது அவன் செலுத்தும் அன்பை என்னால் திரும்ப காட்ட முடிவதில்லை, நானும் முயற்சி செய்கிறேன்னு கண்ணன் தெரிவிக்கிறார். அப்படி இருந்த சில பக்தர்கள், விதுரன் கண்ணனிடத்துல கண்மூடித்தனமான பக்தியை வைத்திருந்தார். உத்தவர் கண்ணனுக்கே நெருங்கிய தோழர், கண்ணனிடத்துல பல உபதேசங்களை கேட்டு கடைசியில மோட்சத்தையே அடைந்தார். இவர்களெல்லாம் கண்ணனை பரம்பொருளாக உணர்ந்து சரணாகதியே செய்து முக்தி அடைந்தவர்கள். ஆனா இன்றைக்கு நாம் பார்க்க போவது திரௌபதி மோட்சத்துக்காக சரணாகதி செய்யவே இல்லை. தனக்கு வஸ்திரம் வேண்டும் என்பதற்காகத்தான் சரணாகதி செய்தாள். ஆனா பரவாயில்லைன்னு தெரிவிக்கிறார்கள். சரணாகதி பகவானிடத்துல பண்ணுவது முக்கியம். சரணாகதி மோட்சத்தை மட்டும்தான் கொடுக்கும்னு எந்த நிர்பந்தமும் கிடையாது. எந்த இடத்திலும் சரணாகதி பண்ணலாமாம், எந்த காலத்திலும் சரணாகதி செய்யலாம், எப்படிப்பட்ட நிலையில் இருந்து கொண்டும் சரணாகதி செய்யலாம், என்ன பயனுக்காகவும் சரணாகதி செய்யலாம். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, ஒருவரிடத்தில் மட்டும்தான் சரணாகதி பண்ணணும். நாராயணன் கண்ணன் ஒருவரிடத்துல தான் சரணாகதி பண்ணணுமே தவிர மற்றவர்கள் எனக்கு உரியவர்கள் அல்லர்கள். படியனுக்கு ஒரு தகப்பனார் இருக்கார், ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் இருக்கிறார்னால் தனக்கு என்ன வேணுமோ அந்த கணவனிடத்துல தானே அந்த மனைவி கேட்க வேண்டும். அவர் வாங்கி கொடுத்தாலும் வாங்கி கொடுக்காட்டாலும் காலம் தாமதித்தாலும் அவரைத்தான் நம்பி ஒரு மனைவியோ குழந்தையோ யாரும் இருப்பார்கள். இல்ல இல்ல நீ எனக்கு 10 நாளா பொம்மை வாங்கி கொடுக்கல, நான் பக்கத்து வீட்டுக்காரரா தான் அப்பாவா நினைக்க போறேன்னு ஒரு குழந்தை சொல்லலாமா? என் தந்தைக்கு என்ன முடியுமோ என்ன கொடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதை போல ஒரு சம்பந்தம் பகவானுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கும் தொடர்பை போன்றது. கணவன் ஒருவனையே நம்பி மனைவி இருப்பது போல் கண்ணனிடத்தில் மட்டும்தான் சரணாகதி செய்ய வேண்டும். அது ஒண்ணுதான் நிபந்தனை. எந்த பயனுக்காகவும் யார் வேண்டுமானாலும் எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் எந்த தேசத்திலும் செய்யலாம். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டுத்தான் திரௌபதி செய்த சரணாகதி. அந்த அளவுக்கு திரௌபதி கண்ணனுக்கு நெருக்கமானவள்.
பக்தை என்று கூட சொல்லிவிட முடியாது. கண்ணனிடத்துல பக்தி உண்டு, அன்பு உண்டு. ஆனா பரம்பொருளாக பார்த்து பக்தி ஏற்பட்டதல்ல. முக்தி அடைவதற்கான பக்தி திரௌபதியினிடத்துல கிடையாது. ஆனா கண்ணனை ஒரு தோழனாக, மிக நெருங்கிய நண்பனாக, தனக்கு என்ன துன்பம் வந்தாலும் ரட்சிக்க கூடியவனாக திரௌபதி கண்டிப்பாக பார்த்தாள். பாண்டவர்கள் ஐவரை விட திரௌபதிக்கு அந்த விஷயத்துல ஊற்றம் அதிகம். பாண்டவர்கள் கஷ்டம் வந்தபோது நாம பார்க்க போறது சூதாட்ட படலம். அந்த சூதாட்டத்துல துன்பம் வந்த போதும் தங்களுடைய பலத்தை நம்பித்தான் யுதிஷ்டிரன் சண்டையிட்டான் அல்லது சூதாடினானே தவிர எல்லாத்தையும் இழந்தவுடனே கண்ணா சரணம் நீ காப்பாற்றுன்னு யுதிஷ்டிரன் கேட்கவே இல்லை. அந்த வார்த்தை வந்தது திரௌபதியின் இடத்திலே தான். அதற்கு மேலும் பல சரித்திரங்கள் உண்டு. திரௌபதிக்கும் கண்ணனுக்கும் இருந்த நெருக்கம், அவர்களுக்குள்ள இருந்த ஒரு பந்துத்துவம், ஒவ்வொரு சரித்திரமும் தொடர்ச்சியாக என்ன சொல்லுகிறது என்றால் கண்ணனை அழைப்பது மிக எளிமையானது. ரொம்ப கஷ்டப்பட்டு ரக்ஷகனாக கண்ணனை நாம் பெற வேண்டும் நினைக்க வேண்டாம். ரொம்ப சுருக்கமான வழி அதற்கு உள்ளது. நம்மாழ்வார் ஒரு பாசுரத்துல சொன்னார், கண்ணன் அவனை நாம் அடைய வேண்டும், அவர் வந்து என்னை ரட்சிக்க வேண்டும் என்றால் என்ன பண்ணலாம்? கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில் எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவம்னு ஆழ்வாருடைய பாசுரம். கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில், நீ காதலோடு பகவானை தொழுதாய் என்றால் உன்னை விட்டுட்டு போகவே மாட்டார். கண்ணுள்ளே நிற்கும், உன் கண் வட்டத்திலேயே இருப்பார். அவரால் உன்னை விட்டு விட்டு போக முடியாது. எனக்காக அவர் வந்து இருக்கிறார்னு அர்த்தம் கிடையாது. நாம் பகவானிடத்துல காதலோடு இருந்தோம் என்றால் நம்மை விட்டு பிரிந்து அவரால் வாழ முடியாதான். அதனால நம்முடைய கண்வட்டத்துக்குள்ளேயே இருந்து நம்மை பார்த்து கொண்டே இருப்பார். தஸ்யாகம் ந பிரணஷ்யாமி சச்சமேன பிரணஷ்யத்தின்னு கண்ணன் கீதையில சொல்லுகிறார். எவன் ஒருவன் உலகத்தில் அனைத்து பொருள்களுக்குள்ளும் பகவானை பார்க்க பழகுகிறானோ, பகவானிடத்தில் உலகம் அனைத்தும் அவரிடத்துல இருக்கிறதுன்னு பார்க்க பழகுகிறானோ, அவன் கண்வட்டத்தை விட்டு நான் மறையறதே கிடையாது, என் கண்வட்டத்தை விட்டு அவன் மறைவது கிடையாதுன்னு கண்ணன் சொல்றார். அவரையே பார்த்துட்டு இருப்பாராம். அந்த பக்தன் இவரையே பார்த்து கொண்டிருப்பான். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் காதன்மையால் தொழில். ஒரு அர்ச்சனை பண்ணணும், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுதுன்னு ஆண்டாளுடைய பாசுரம். மூன்றுமே பக்தியோடு செய்ய வேண்டும். அந்த பக்தி இருந்தால் பகவான் நன்னா நம்ம கண்வட்டத்திலேயே இருப்பார். சரி, எப்படி வருவார்? என் கண்ணுக்கு வந்து சேவை சாதிக்க வேண்டும் என்றால் ரொம்ப முயற்சி பண்ணணுமா? உபாசனம் பண்ணி தியானம், யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணா, தியானம், சமாதி, அஷ்டாங்க யோகம்னு சொல்றாளே, அதெல்லாம் பண்ணா ஒருவேளை பகவான் மனசுல வந்து காட்சி அளிப்பாரானால் எண்ணிலும் வரும். நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், எண்ணினால் போரும். பகவானை நீ சிந்தித்தாய் என்றால், நினைத்தாய் என்றால் வரும். எங்கு இருந்தாலும் ஓடி வந்து உன்னை ரட்சிப்பார். எண்ணிலும் வரும்னு ஆழ்வார் தெரிவிக்கிறார். இது இன்னொரு அர்த்தமும் உண்டு. எண்ணுதல்னு சொன்னால் 1 2 3 4 5 6ன்னு கைவிட்டு விரல் விட்டு எண்றோமோ இல்லையோ, அதன்படி எண்ணிலும் வரும்னு ஒருத்தர் சொன்னார்.
பகவானுக்கு ஒரு எண்ணிக்கை உண்டு. 26வது தத்துவம் பகவான். இந்த உலகத்தில் 26 தத்துவங்கள் மொத்தம் உள்ளன என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அச்சேதன பொருட்கள், இப்ப நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம், ஐம்பூதங்கள்னு சொல்றோம். நமக்கு இருக்கக்கூடிய புலன்கள் 11 புலன்கள் இருக்கின்றன. இதை தவிர தன்மாத்திரங்கள்னு 5 இருக்கின்றன. தன்மாத்திரம்னு சொன்னால் இப்ப நம்ம பாலை உரகுத்தரம் துவைக்கிறோம் இல்லையோ, அடுத்த நாள் காத்தால தயிராறுதோ இல்லையோ, அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் ராத்திரி ஒரு 2 மணிக்கு போய் திறந்து பார்த்தேன்னா ஒரு இடைப்பட்ட நிலை இருக்குமோ இல்லையோ, அதை போல் பஞ்சபூதங்கள் உருவாகும் போது முதல்ல ஆகாசம் உண்டாகும். ஆகாசத்திலிருந்து வாயு, வாயுவிலிருந்து அக்னி, அக்னியிலிருந்து ஜலம், ஜலத்திலிருந்து நிலம், இப்படி ஐந்தும் உருவாக வேண்டும். அதுக்கு அதுக்கு இடைப்பட்ட ஒரு நிலை உண்டு, அதுக்கு தன்மாத்திரம் என்று பெயர். அது ஒரு 5 இருக்கு. அப்ப 5 பூதங்கள், 5 தன்மாத்திரங்கள், 11 புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், 5 ஞானேந்திரியங்கள், மனசு ஒன்று இருக்கு, கர்மேந்திரியங்கள் 5 உள்ளன. இதெல்லாம் அச்சேதன பொருட்கள். 24 பொருட்கள் அச்சேதன பொருட்கள். 25வது பொருள் தான் ஜீவாத்மா. நாம் எல்லாரும் ஜீவாத்மாக்கள், ஞானமுடையவர்கள்னு சொல்றோமோ இல்லையோ, இந்த ஜீவாத்மா 25வது பொருள். பொருள்னா அந்த வகைன்னு அர்த்தம். உலகத்துல ஒரு ஜீவாத்மா கிடையாது, எண்ணிறந்த ஜீவாத்மாக்கள் உண்டு. ஆனா எல்லாரையும் ஜீவாத்மா என்கிற ஒரு வர்க்கத்துக்குள்ள சேர்த்து விடலாம். அப்ப 25வது வகையான பொருள் ஜீவாத்மா. 26வது பொருள் தான் பரமாத்மா. ஏன்னா அவர் ஜீவாத்மாவை போன்றவர் அல்லர். ஜீவாத்மாக்கள் எல்லாம் ரொம்ப நுண்ணியவர்கள், அணுஸ்வரூபம்னு தெரிவிக்கிறோம். பரமாத்மா எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கிறாரோ இல்லையோ, அப்ப பரமாத்மா என்பவர் முற்றிலும் வேறுபட்ட ரகம். நம்மை போல ஒரு ஆத்மா, நாமெல்லாம் ஜீவாத்மாக்கள், நம்மை போல ஆனா சக்தி வாய்ந்த ஆத்மா பரமாத்மா நினைக்கூடாது. முற்றிலும் வேறுபட்ட தன்மை. நாமெல்லாம் சின்னவர்கள், அவர் மிக பெரியவர். நாம் இயக்கப்படுபவர்கள், அவர் இயக்குபவர். நாம் படைக்கப்படுபவர்கள், அவர் படைப்பவர். இப்படி எத்தனையோ வேறுபாடுகள் உண்டு. அப்ப 26வது தத்துவம் பரமாத்மாவோ இல்லையோ. ஒருத்தர் காசு எண்ணிட்டு இருந்தார். 1, 2, 30, 20, 24, 25, 26ன்னு பணத்தை எண்ணிட்டு இருந்தாராம். 26ன்னு அவர் வாயில வந்த உடனே, ஓ என்னத்தான் கூப்பிடுறான் போல் இருக்குன்னு பகவான் உடனே வந்து இங்க நின்னுட்டாராம். என்னது, நான் கூப்பிடவே இல்லையே. நான் இல்லை, எண்ணிலும் வரும்னு ஆழ்வார் சொல்லியிருக்கார். நீ பணத்தை எண்ணும் போது 26ன்னு எண்ணிக்கையை சொன்னியோ இல்லையோ, அதுக்காக வந்தேன், என்னைத்தான் அழைத்தாயான்னு பகவான் வந்து விடுவாராம். அப்ப அவ்வளவு எளியவர். அவரை கவர்வது, அவரை அழைப்பது என்பது காதன்மையால் தொழில் கண்ணுள்ளே நிற்கும். காதலோடு நாம் அவரை தொழுதோம் என்றால் கண்ணை விட்டு அகலாமல் இருப்பார். வர வைக்க வேண்டும் என்றால் எண்ணிலும் வரும், நினைத்தாலே போரும் பகவான் வந்து ஒரு பக்தனை ரட்சிக்கிறான் என்று ஆழ்வார்களுடைய பாசுரம். அதன்படிக்குத்தான் திரௌபதிக்கு பல இன்னல்கள் ஏற்பட்ட போதும் அவள் வேற ஒன்றும் கர்மயோகமா ஞான யோகமா பக்தி யோகமா ஒன்றும் பண்ணது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் கண்ணனை நினைத்து கொள்ளுகிறாள். நினைத்த உடனே அந்த இடத்திலே கண்ணன் வந்து தோன்றி அவருக்கு என்ன துன்பம் இருக்கிறதோ முடித்து கொடுக்கிறார். அதுல 2 கதைகள். ஒரு முக்கியமான கதை, வஸ்திரத்தை கொடுத்த கதையை கடைசியிலே பார்க்கலாம். அதற்கு தவிர இன்னொரு கதை, இந்த கதை உண்மையில பிறகு நடந்ததுதான். காட்டுக்கு இவர்கள் வனவாசத்துக்கு போயிருக்கும் போது கதை எல்லாருக்கும் தெரிஞ்சது. துரியோதனன் வேண்டுமென்றே துர்வாசர் என்கிற ரிஷியை அழைத்து இவருடைய அரண்மனைக்கு, துரியோதனன் அரண்மனைக்கு துர்வாசர் வருகிறார். அவருக்கு 10,000 சிஷ்யர்களாம். 10,000 பேரோட அரண்மனைக்கு வருகிறார். துரியோதனன் நிறைய பணிவிடைகளை எல்லாம் செய்து விருந்தோம்பல் செய்து அனுப்பி வைக்கிறார். போகும்போது என்னமோ நல்ல எண்ணத்துல சொல்ற மாதிரி, எனக்கு வீட்டுக்கு வந்துட்டீர், எங்க அண்ணா யுதிஷ்டிரன் காட்டுல இருக்கார், அவருக்கு ரிஷிகளுக்கு சாப்பாடு போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும், அதிதி சத்காரம் விருந்தோம்பல்ல ரொம்ப விருப்பமுடையவர், அவரையே நீர் போய் சந்தித்து விட்டு அவர் வீட்டில் உணவறிந்து விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு ரொம்ப நல்ல எண்ணத்தோட கேட்பது போல துரியோதனன் சொன்னார். சரின்னு துர்வாசரும் ஏற்றுக்கொண்டார். இவனுக்கு என்ன எண்ணம், அவங்ககிட்ட பணங்காசே கிடையாது, 10,000 பேர் சிஷ்யர்களோடு இவர் வந்தா எப்படி சாப்பாடு போடுவான், அவனுக்கு வழி கிடையாதுன்னு துரியோதனுக்கு தெரியும். வேண்டுமென்றே அனுப்பினான். துர்வாசர் ஏற்கனவே கோபக்காரர், அவன் சாப்பாடு இடவில்லை என்றால் கோபித்து சாபம் கொடுத்து விடுவார்னு இவனுக்கு ஒரு நல்ல எண்ணம். அதனால துர்வாசரை அனுப்பினான். அவர் அங்கு சென்று யுதிஷ்டிரனை சந்திக்க போகிறார். அதற்கு முன்னமே சூரியனால் கொடுக்கப்பட்ட அக்ஷய பாத்திரம் என்கிற பாத்திரம் திரௌபதி நடத்தில் இருந்தது. ஏன்னா பாண்டவர்கள் காட்டுக்கு போன உடனே பல அரசர்கள் பல ரிஷிகள் எல்லாம் அவர்களை பார்ப்பதற்கு அடிக்கடி வருவார்களாம். நல்லவர்கள் ஏதோ கஷ்டகாலம் ராஜ்யத்தை இழந்து வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு நல்லது சொல்ல வேண்டும் என்று அந்த பகுதி வனப்பர்வான்னு இருக்கே மகாபாரதத்தில் பல ரிஷிகளை வந்து யுதிஷ்டிரனை சந்திக்கிறார்கள். தேவரிஷி நாரதர் வருகிறார். எப்படி தீர்த்த யாத்திரை எந்தெந்த இடத்துக்கு செல்லலாம், தீர்த்த யாத்திரையினுடைய பெருமை முக்கியத்துவம் என்ன, என்னென்ன பல கதை, நளதமயந்தியினுடைய கதை, இதை போல பல கதைகளை பெரியோர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். வந்தவர்களுக்கு சாப்பாடு போட வேண்டாமா, எத்தனை பேருக்கு சமையல் செய்வது? அதனால திரௌபதி பிரார்த்தித்து அக்ஷய பாத்திரத்தை பெற்று வைத்திருந்தாள். அவள் கடைசியா உணவு உண்ணும் வரை எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் அந்த பாத்திரத்துல உணவு கிடைக்குமா. இவள் உண்டு முடித்து விட்டாள் என்றால், இவதானே கிருஹிணி, கிரகத்துக்கு உடையவள் இவள்தான். அப்ப எல்லாருக்கும் சாஸ்திரம் சொல்லும் போதே முதல்ல தாயார் தகப்பனாருக்கு சாப்பாடு போடணுமா, அதுக்கு அடுத்தது வந்த விருந்தாளிகளுக்கு சாப்பாடு போடணுமா, அதற்கு அடுத்தது வேலைக்காரர்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணுமா, கடைசியாத்தான் அந்த வீட்டினுடைய முதலாளியும் கிரகிணியும் சாப்பிடலாமா. இப்படித்தான் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கடைசியா திரௌபதி தானே சாப்பிடுவா. உடனே அப்போ பெண்களுக்கெல்லாம் கடைசியாத்தான் சாப்பாடான்னு கேட்க வேண்டாம், ஆணும் கடைசியாத்தான் சாப்பிடணும். இன்னும் சொல்ல போனால் பந்தியில போட்டு அந்த எச்சல் இலையில 7 இலையாவது அந்த ஆண் எடுக்க வேண்டும்னு சொல்லுகிறது சாஸ்திரம். அந்த பணிவிடைகளை செய்து அவர்களை வழி அனுப்பி வைத்து விட்டு தான் 2 பேருமே உண்ண வேண்டும். அப்படி திரௌபதி அன்றைக்கு உண்டு முடித்து விட்டாள். அக்ஷய பாத்திரத்துல ஒன்றும் கிடையாது. துர்வாசர் சரியா அன்றைக்கு பார்த்து வந்து, இதை நான் பக்கத்துல போய் நல்லா குளிச்சுட்டு வரேன், 10,000 சிஷ்யர்களோடு வந்திருக்கேன், குளிச்சுட்டு வந்து உன் இல்லத்தில் தான் இன்னைக்கு விருந்து என்று சொல்லிவிட்டு போனார். இவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை, ஒரே பயம்.
வந்த உடனே என்ன பண்ணுவது? திரௌபதி எல்லாரும் படிச்சுட்டா என்ன பண்றது? சாப்பாடு வேணும், சாப்பாடு வேண்டும்னால் நான் மட்டும் என்ன செய்ய முடியும்? சரி, மறுபடியும் கண்ணனையே பிரார்த்திப்போம். சிந்தாம் அவாப பரமாம் அன்னஹேதோ பதிவிரதா ததைவ சங்கடா தஸ்மாத் மாம் உத்தர்த்தும் இவார்ஹசி. கண்ணா, ராஜசபையிலே என் துகில் உரியப்பட்ட போது நீதான் ரட்சித்தாய். இப்ப மற்றொரு சங்கடம், மற்றும் ஒரு துன்பம் ஏற்பட்டுள்ளது, இதிலிருந்தும் நீதான் ரட்சிக்க வேண்டும் என்று திரௌபதி பிரார்த்திக்கிறாள். ஒரே ஒரு வார்த்தை தான், கண்ணா நீ வந்து எனக்கு உதவ வேண்டும்னு பிரார்த்தித்த உடனே கண்ணன் எங்கேயோ துவாரகையிலே ருக்மிணியோடு ஒரு படுக்கையில படுத்துட்டு இருந்தாராம். இவள் நினைக்கிறாள்னு தெரிஞ்ச உடனே அப்படியே ருக்மிணியை விட்டுட்டு எப்படி வந்தார்னே தெரியாது, எப்படியோ வந்து அந்த இடத்துல சேர்ந்தான்னு தெரிவிக்கிறார். பார்ஸ்வஸ்தாம் சயனே தியக்துவா ருக்மிணீம் கேசவ பிரபு தத்ராஜகாம துவரிதா ஹ்யச்சிந்திய கதிஹி ஈஸ்வரஹா. அவர் எப்படி வருவார்னு யோசிக்கவே முடியாது. நம்ம போல நடந்து வரணுமா, தேர்ல வருவாரா, பறந்து வருவாரா? அச்சிந்திய கதிஹி, நினைக்க முடியாத கதி நடத்தையை உடையவர் பகவான். அதனால சடக்கென அந்த இடத்துக்கு வந்தார். வந்த உடனே அவள் கவலையை பத்தியெல்லாம் கண்ணன் கேட்டுக்கொள்ளவே இல்லை. எனக்கு ரொம்ப பசிக்கிறது திரௌபதி, எனக்கு சாப்பாடு போடுன்னு கேட்டாராம். சாப்பாடு இல்லைன்னு தான் உம்மை அழைச்சதே, பிரச்சனையை தீர்க்க வந்தவர் எனக்கு சாப்பாடு போடுன்னா நான் எங்கேருந்து போடுறது, எனக்கு ஒண்ணுமே கிடையாதுன்னு சொன்னாள். இப்படி அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வா, நான் ஒரு தடவை பார்க்கறேன், ஒண்ணுமே இல்லையான்னு பார்க்கணும்னு கண்ணன் சொன்னாராம். அவள் அந்த பாத்திரத்தை எடுத்து கொண்டு வந்தாள். வந்தா கொஞ்சோண்டு கீரையும் அன்னமும் அது மட்டும் ஒட்டி கொண்டிருந்ததாம். அதை கொண்டு கண்ணன் அதை உண்ணுகிறார். ஸ்தால்யா கண்டே அத சன்லக்னம் சாகான்னம் வீக்ஷ்ய கேசவஹா விஸ்வாத்மா பிரியதாம் தேவஹா ஹிருஷ்டச்சாஸ்து இதி யஜ்ஞபுக்கு. அந்த ஒரே சாகான்னம், கீரையோடு சேர்ந்த அன்னம் கொஞ்சம் அந்த கழுத்துல ஒட்டின்னு இருந்தா அந்த பாத்திரத்தில் இருந்த அன்னத்தை எடுத்து வாயில போட்டுக்கொண்டு விஸ்வபுக் பிரியதாம் விஸ்வாத்மா பிரியதாம், உலகத்தையே தனக்கு வடிவமாக கொண்ட பகவான் திருப்தி அடையட்டும்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். இவர் தானே அந்த விஸ்வாத்மா, யாரோ விஸ்வாத்மா கிடையாது. கண்ணன் அப்பப்ப சொல்லும்போது இப்போ பெரியவர்கள் எல்லாம் நாங்கள் வந்தோம் நாங்கள் போனோம்னு தன்னையே படற்கையில பேசிப்பாளோ இல்லையோ. நம்ம சொல்லணும்னா முன்னிலை தன்மைன்னு சொல்றோம். நான் அப்படின்னு சொன்னா முன்னிலை தன்மை. படற்கையில அவர் வந்தார், இவர்கள் வந்தார்கள்னு சொல்ற மாதிரி பகுவச்சனம். பன்மையில வேற பேசுவா, நாங்கள் வந்தோம் நாங்கள் அமர்ந்தோம்னு சொல்லுவா. அதை போல கண்ணன் அப்பப்ப பகவானை யாரோ ஒருத்தர் போல தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத என்று கீதையில ஒரு இடத்துல சொல்றார். ஐயோ, ஈஸ்வரன் தான் எல்லாத்தையும் கட்டி ஆளுகிறார் அர்ஜுனா, உனக்கு மோட்சம் அடைய வேண்டும் என்றால் அந்த ஈஸ்வரனையே சரணமாக பற்றுன்னு சொன்னார். இவன் உடனே ஆகாசத்துல எங்கேயோ தேட ஆரம்பிச்சுட்டான். ஐயோ, இத்தனை நாள் கீதை சொன்னதுல நான் தான் அந்த ஈஸ்வரன் இவன் புரிஞ்சுக்கலையா? வேண்டாம் வேண்டாம், நான் தான் புருஷோத்தமன். அதோஸ்மி லோகே வேதேச்ச பிரதிதா புருஷோத்தமஹா. அந்த சர்வ ஜகத்துக்கு காரணம் நான் தான், ஈஸ்வரன் நான் தான், என்னை பற்று சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ என்று கடைசியில தான் ஸ்பஷ்டமா சொல்றார். அதுக்கு முன்னாடி பல முறை பரமாத்மாவை சரணம் புக வேண்டும் புக வேண்டும்னு தெரிவித்திருக்கிறார். அவனுக்கு புரியவே இல்லை.